1984ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஆசிய பேரவை எவ்வாறு ஐசிசிக்கு சவாலாக உருவாக்கப்பட்டது, அதன் நோக்கங்கள் என்னென்னவாக இருந்தது, இத்தனை கால வரலாற்றில் அது கடந்து வந்த சவால்கள், சர்ச்சைகள் மற்றும் படைத்த சாதனைகள் ஆகியவற்றை பற்றியெல்லாம் கடந்த இரண்டு காணொலிகளில் ஆசிய கிண்ண வரலாறு பற்றி பார்த்துவிட்டோம். இது மூன்றாவது மிக முக்கியமான பகுதி. இந்த பாகத்திலே தான் அண்மை காலத்தில், அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் இந்த ஆசிய கிரிக்கெட் பேரவை சந்தித்த சவால்கள், அதுவும் சவால்கள் என்று வந்தால் அது சாதாரண சவால்கள் கிடையாது, அது சவாலோ சவால், அதை சமாளிப்பது என்பது மிக பெரும் காரியமாக இருந்தது. குறிப்பாக இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடி யுத்தத்தில் மோதாத குறை. அதுபோல ஐக்கிய அரபு அமீரகம் எவ்வாறு ஒரு மத்திய ஸ்தானமாக இதற்காக செயற்பட்டிருக்கிறது, இலங்கை எவ்வாறு இந்த இரண்டு பெரும் நாடுகளுக்கு இடையிலான மோதல்களை தவிர்த்திருக்கிறது போன்ற பல முக்கியமான விடயங்களை இந்த பாகத்திலே பார்க்க போகிறோம். அதுபோல இதுவரை காலமும் இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடர்களில் நடத்தப்பட்ட சில முக்கியமான சாதனைகள், முறியடிக்கப்படாமல் இருக்கக்கூடிய சாதனைகள் என்று கருதப்படுகின்ற விடயங்கள், அதுபோல இம்முறை இடம்பெறப்போகின்ற இந்த ஆசிய கிண்ண போட்டிகளுக்கான ஒரு முன்னோட்டம் போல ஒரு சில விடயங்களை சொல்வதற்காக இந்த காணொலி. கடந்த 30 ஆண்டு காலமாக ஆசிய கிண்ண போட்டிகளில் நடைபெற்ற பல விடயங்களை நான் முன்னைய இரண்டு காணொலிகளில் பகிர்ந்திருக்கிறேன். அதை மறக்காமல் பாருங்கள், உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதாவது சில விடயங்களை நான் சொல்ல தவறி இருந்ததாக நீங்கள் நினைத்திருந்தால் தயவு செய்து அதை கமெண்ட்ஸ் மூலமாக குறிப்பிடுங்கள். அதுபோல இந்த ஆசிய கிரிக்கெட் பேரவை, ஆசிய கிண்ணம் பற்றிய வரலாற்றிலே உங்களால் மறக்க முடியாத சில விடயங்கள் இருக்கலாம், சில போட்டிகள் இருக்கலாம். அவை பற்றியும் சுவாரஸ்யமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் அதையெல்லாம் இறை மீட்போம், அசை மீட்போம், ரசிப்போம். அதே போல இந்த முதல் பகுதியில் நான் ஒரு விடயத்தை சொன்னேன். ஆசிய கிரிக்கெட் பேரவையானது எவ்வாறு ஐசிசி என்று அழைக்கப்படுகின்ற சர்வதேச கிரிக்கெட் பேரவைக்கு சவால் விடும் நோக்கத்தில் 1983ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது என்று. அந்த 83ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டதன் பின்னணியும் ஒன்று இருக்கிறது. 1983ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு மட்டுமல்ல ஆசியாவுக்கே கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு காலகட்டம். காரணம், 83ஆம் ஆண்டுதான் முதல் தடவையாக ஆசிய அணி வந்து உலக, அதுவும் இரண்டு தடவைகள் தொடர்ச்சியாக முடிசூடா மன்னர்களாக விளங்கிய மேற்கிந்திய தீவுகளை இறுதிப் போட்டியில் வீழ்த்தி கபில் தேவ் தலைமையிலான இந்தியா உலக கிண்ணத்தை வெல்கிறது. அது இந்தியாவுக்கு மிக பெரும் கிரிக்கெட் காய்ச்சல் ஒன்றை கொண்டு வருகிறது. அத்தோடு பக்கத்து நாடுகளான இலங்கை, பாகிஸ்தான் கூட அந்த காய்ச்சலை தொற்றிக் கொள்கின்றன. இது ஆசியாவுக்கு ஒரு மிக பெரும் கிரிக்கெட் அதிர்வை கொடுத்த ஒரு விடயம். எனவே 3 தடவைகள் உலக கிண்ணம் இங்கிலாந்தில் இடம்பெற்று முடிந்தாயிற்று. இந்த உலக கிண்ணத்தை நாங்கள் ஆசியாவுக்கும் கொண்டு வருவோம் என்று இந்தியா மிக தீவிரமாகவும், இந்தியாவுக்கு துணையாக போகின்ற இலங்கையும் பாகிஸ்தானும் அதற்கு துணையாகவும் யோசித்த ஒரு காலகட்டம் தான் இது. இதனால் தான் ஐசிசிக்கு ஆசிய கிரிக்கெட் பேரவை சவால் விட உருவாக்கப்பட்டது. அந்த இங்கிலாந்தின் ஆதிக்கத்தை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்டது என்று சொல்கிறது. இதே போல ஐசிசியும் ஆசிய கிரிக்கெட் பேரவைக்கு சவால் விட்டது. 30 ஆண்டுகள் இந்த ஆசிய கிரிக்கெட் பேரவையின் வளர்ச்சியை பார்த்து. காரணம், ஐசிசி லாபம் ஈட்டுகிறதோ இல்லையோ, ஆசிய கிரிக்கெட் பேரவை இந்த இந்தியா பாகிஸ்தான் இரண்டு பெரும் மோதலுக்குரிய நாடுகளை வைத்திருப்பதன் காரணமாக லாபம் ஈட்டிக் கொண்டிருந்தது. அதை முறியடிப்பதற்கு ஒரு சவாலை இட்டு பார்த்தது ஐசிசி. அதை எவ்வாறு வெற்றிகரமாக ஆசிய கிரிக்கெட் பேரவை கை கொண்டது, அதற்கு பிறகு எவ்வாறு ஐசிசிக்குள் ஏசிசி உள்ளே நுழைந்து தன்னுடைய ஆதிக்கத்தை காண்பித்தது என்பதையெல்லாம் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். எனவே மூன்றாம் பகுதிக்கு வாருங்கள்.
இனி 17வது ஆசிய கிண்ண தொடருக்கான வேளை. இது ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற போகிறது. எங்கே 84 ஆரம்பித்ததோ அங்கேயே மீண்டும் அனைத்து அணிகளும் போய் சேரப்போகின்றன. இம்முறை 8 அணிகள் பங்கு பெற்றுகிற தொடராக கொஞ்சம் விரிவாக்கப்பட்ட தொடராக அமைகிறது. இனி வரும் காலத்தில் இதற்கான போட்டித்தன்மை அதிகரிக்கும். இதுவரைக்கும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலில் 30 நாடுகள் அங்கத்துவம் வகிப்பதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த நாடுகளின் எண்ணிக்கை பெருகுவதற்கான வழிமுறைகளையும் இப்பொழுது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் யோசித்து வருகிறது. இதன் அடிப்படையில் கிரிக்கெட்டை விரிவாக்கம் செய்யலாம் என்று. இதுவரை காலமும் ஆடப்பட்ட அணிகள் இல்லாவிட்டால் இந்த ஆசிய கிண்ண போட்டிகளில் பங்கு பெற்ற அணிகளின் எண்ணிக்கை 9. 30 நாடுகள் அங்கத்துவம் வகித்திருந்தாலும் தகுதிகான் சுற்றின் மூலமாக வந்த அணிகளை பொறுத்தவரையில் இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் ஆகியனவும் பங்களாதேஷும் தலா 77 போட்டிகளை ஆடியிருக்கின்றன. இலங்கை தான் அதிகமான தொடர்களில் பங்கெடுத்தது, 16 தொடர்கள். இந்த 4 அணிகளுக்கு அடுத்தபடியாக அண்மையில் டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற ஆப்கானிஸ்தான் 16 போட்டிகள், ஐக்கிய அரபு அமீரகம், ஹாங்காங் ஆகியன தலா 8 போட்டிகள் மற்றும் நேபாள் அணி 2 போட்டிகளை ஆடியிருக்கிறது. ஒமான் அணி தகுதிகான் சுற்று வரை வந்தது. ஆனால் எந்த ஒரு போட்டியிலும் ஆசிய கிண்ண போட்டிகளில் ஆடக்கூடிய வாய்ப்பு இங்கே கிடைக்கவில்லை. ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தெரிவு போட்டிகள் மூலமாக தகுதி வருகின்ற ஏனைய அணிகளுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து வரும் காலத்தில் வழங்கப்படும். இம்முறை ஒமான் இந்த 9வது அணியாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெறுகிற இந்த தொடருக்கு தெரிவாகி இருக்கிறது. ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலில் அங்கத்துவம் வகிக்கின்ற நாடுகளின் எண்ணிக்கை 30, 6 நாடுகளோடு ஆரம்பித்தது. இந்த 30 நாடுகளின் பட்டியலை நாங்கள் பார்ப்பது சுவாரஸ்யமாக இருக்கும் உங்களுக்கு. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை இவை டெஸ்ட் விளையாடும் நாடுகள். அதுபோல் அசோசியேட் மெம்பர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற துணை அங்கத்துவ நாடுகளாக ICCயிலே ஒரு நாள் அந்தஸ்து மற்றும் T20 சர்வதேச அந்தஸ்தை பெற்றிருக்கின்ற இப்போதைக்கு பெற்றிருக்கின்ற நாடுகளாக நேபாளம், ஒமான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் இருக்கின்றன. அதுபோல துணை அங்கத்துவ நாடுகளாக T20 சர்வதேச போட்டிகளில் எல்லா நாடுகளுக்கும் இப்பொழுது T20 சர்வதேச அந்தஸ்து இருக்கிறதானே, அந்த நாடுகளில் Bahrain, Bhutan, Cambodia, China, Hong Kong, Indonesia, Iran, Japan, Kuwait, Malaysia, Maldives அதாவது மாலத்தீவுகள், Mongolia, Myanmar, Philippines, Qatar, Saudi Arabia, Singapore, Tajikistan, Thailand மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகள் இருக்கின்றன. ICCயில் அங்கத்துவம் பெறாத 2 நாடுகளும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலில் இருக்கின்றன, புருனே மற்றும் சைனீஸ் டைபே. ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் இவர்களுக்கும் இந்த ICC அங்கத்துவத்தை பெற்றுக் கொடுக்கும் முயற்சியில் இப்பொழுது இறங்கி இருக்கின்றன. இதுபோல ஆசிய கிரிக்கெட் போட்டிகளில் ஒவ்வொரு நாடுகளும், அதாவது இந்த 5 டெஸ்ட் விளையாடும் நாடுகளை தவிர இணைய நாடுகள் தங்களை தகுதிகான் சுற்றின் மூலமாகத்தான் உள்ளே நுழைத்து ஆட முடியும். எனவே இந்தியா, பாகிஸ்தான், இலங்கையோடு 84ஆம் ஆண்டு ஆரம்பித்தது. 86ஆம் ஆண்டு பங்களாதேஷை அழைத்தது 4வது நாடாக. அதுக்கு பிறகு 2004இல் மேலும் 2 புதிய நாடுகள் சேர்த்துக் கொள்ளப்பட்டன, ஹாங்காங் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம். 2014இல் ஆப்கானிஸ்தான் வந்து குதித்தது. இப்போது ஆப்கானிஸ்தான் ஒரு பலமிக்க அணியாக, ஆப்கானிஸ்தான் ரசிகர்கள் சொல்வது போல ஆசியாவின் 2வது மிக பெரும் பலம் வாய்ந்த வெள்ளைப்பந்து அணி என்று அவர்கள் சொல்கின்றார்கள். நேபாளம் புதிய அணி, மிக பெரும் நம்பிக்கை கொடுக்கின்ற அணியாக 2023ஆம் ஆண்டு முதல் ஆடி வருகிறது. 2025இல் ஒமான் இப்பொழுது புதிய அணியாக இம்முறை ஆசிய கிண்ண போட்டிகளில் பங்கெடுக்கிறது. இதுவரை காலம் நடைபெற்ற ஆசிய கிண்ண தொடர்களில் அதிகமான கிண்ணத்தை வென்ற அணி இந்தியா என்று அனைவருக்கும் தெரியும், 8. அதுபோல இலங்கை 6, பாகிஸ்தான் 2. ஏனைய நாடுகளுக்கு இதுவரை வெல்ல கிடைக்கவில்லை.
இறுதிப் போட்டிகளில், அதாவது இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்ட அதிக சந்தர்ப்பங்களை உருவாக்கிய அணியாக இலங்கை இருக்கிறது. இலங்கை 7 தடவைகள் இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்டது. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஆகியன தலா 3 தடவைகள் இவ்வாறு இந்த இடங்களை பிடித்திருக்கிறது. இம்முறை எந்த அணிக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கிறது, அந்த பெறுபவர்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றன என்று நாங்கள் அடுத்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். இப்போது சில சாதனை தரவுகளை உங்களுக்காக தருகின்ற நேரம். இதிலே ஒரு சின்ன விஷயம் இருக்கிறது. ஆசிய கிரிக்கெட் போட்டிகள் என்று வந்தால் சாதனை தரவு தரப்போது அணிகளின் பெறுபவர்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் வீரர்களின் பெறுபவர்களாக இருக்கலாம். இரண்டு விதமாக பிரிக்க வேண்டும். ஒன்று ஒரு நாள் போட்டிகள், இன்னும் ஒன்று T20 சர்வதேச போட்டிகள். இம்முறை இடம்பெறப்போவது T20 சர்வதேச போட்டிகளின் வகையான. எனவே அவை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கிடையில் ஒரு நாள் போட்டிகளின் ஒரு சில அணிகளுக்கான சாதனைகளும் அதிகமான ஓட்டங்கள் பெற்றுக் கொண்டவர்கள், அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களை பற்றி சுருக்கமாக அந்த பட்டியலை பார்க்கலாம். ஆசிய கிரிக்கெட் போட்டிகள் ஒரு நாள் போட்டிகளாக ஆடப்பட்ட சந்தர்ப்பங்களே அதிகம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். இப்படி இடம்பெற்ற 14 தொடர்களில் அதிகப்படியான போட்டிகளை ஆடிய நாடாக இலங்கை இருக்கிறது. இலங்கை ஆடிய 56 போட்டிகளில் 38 வெற்றிகள், 18 தோல்விகள். இலங்கை அணி 56 போட்டிகளை ஆடி அதில் 38 போட்டிகளை வென்றிருக்கிறது, 18 போட்டிகளை தோற்றிருக்கிறது. வெற்றி சதவீதம் 67.85. இந்தியா 55 போட்டிகளில் 35 போட்டிகளில் வெற்றி, 17 போட்டிகளில் தோல்வி. வெற்றி சதவீதம் 63.63 இருக்கிறது. ஆனால் இந்தியா தான் அதிகமான கிண்ணங்களை வென்ற அணி. பாகிஸ்தான் 50 போட்டிகளை ஆடி இருக்கிறது. இதில் 28 போட்டிகளில் வெற்றி, 20 போட்டிகளில் தோல்வி. வெற்றி சதவீதம் வெறும் 56. பங்களாதேஷ் 48 போட்டிகளில் 9 போட்டிகளை மட்டுமே வென்றிருக்கிறது, 39 போட்டிகளில் தோற்றிருக்கிறது. இதற்கு அடுத்த இடத்துல இருக்கிறது ஆப்கானிஸ்தான். 11 போட்டிகளில் 3 போட்டிகளில் வெற்றி, 7 போட்டிகளில் தோல்வி. ஹாங்காங் 6 போட்டிகள் இதுவரை எந்த ஒரு போட்டியிலும் வெல்லவில்லை. நேபாளம் 2 போட்டிகள் எந்த ஒரு போட்டியிலும் வெல்லவில்லை. ஐக்கிய அரபு அமீரகமும் தன்னுடைய முதலாவது ஆசிய கிண்ண வெற்றிக்காக காத்திருக்கிறது. இவை ஒரு நாள் போட்டிகள். ஒரு நாள் போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களை குவித்த வீரராக சனத் ஜெயசூரிய தான் அந்த சாதனையை தன்வசம் வைத்திருக்கும் ஒருவராக இருக்கிறார். இலங்கையின் ஜெயசூரிய 25 போட்டிகள் 24 இன்னிங்ஸில் 1220 ஓட்டங்கள். இவருக்கு அடுத்த இடத்திலே 1000 ஓட்டங்களை கடந்த மற்றும் ஒரே ஒருவர் குமார் சங்கக்கார 23 இன்னிங்ஸில் 1075 ஓட்டங்களை குவித்திருக்கிறார். சச்சின் டெண்டுல்கர் 971, ரோஹித் சர்மா 939, முஷ்பிக் ரஹீம் 830, ஷாயிப் மாலிக் 786, விராட் கோலி 742 என்று இந்த பட்டியல் தொடர்கிறது. அதிகமான சதங்களை குவித்தவராகவும் சனத் ஜெயசூரிய 6 சதங்களை பெற்றிருக்கின்றார். குமார சங்கக்காரவும் விராட் கோலியும் தலா 4 சதங்களை பெற்றுக் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவர், அந்த சாதனையும் முத்தையா முரளிதரனுக்கே இருக்கிறது, இலங்கையைச் சேர்ந்த ஒருவருக்கே இருக்கிறது. முரளிதரன் 30 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார் 24 போட்டிகளில். லசித் மாலிங்க ஆசிய கண்ட போட்டிகளில் ஒரு புயல் போல கலக்கிய ஒருவர் 14 போட்டிகளில் 29 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். அஜந்த மெண்டிஸ் 8 போட்டிகளில் 26 விக்கெட்டுகள். இந்த 3 பேரை தொடர்ந்து சயீத் அஜ்மல் 25 விக்கெட்டுகள், ரவீந்திர ஜடேஜா 25, சமிந்த வாஸ் 23, இர்ஃபான் பதான் 22, ஜெயசூரிய சனத் ஜெயசூரிய பந்து வீச்சிலும் கலக்கி அவர் 22 விக்கெட்டுகளை எடுத்த ஒருவராக இருக்கின்றார். பங்களாதேஷின் அப்துல் ரசாக் மற்றும் பங்களாதேஷின் ஷகிப் அல் ஹசன் ஆகியோரும் தலா 22 விக்கெட்டுகளை எடுத்தவர்கள். இனி நாங்கள் T20 சர்வதேச போட்டிகளின் சாதனைகளை பார்க்கலாம். அதுதான் இம்முறை எங்களுக்கு அவசியப்படுவதாக இருக்கும். அதில் என்னென்ன மாற்றங்கள் வரும் என்றதை நாங்கள் பார்த்திருக்கலாம். இதுவரை இரண்டே இரண்டு தொடர்கள் தான் T20 சர்வதேச தொடர்களாக ஆசிய கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இடம்பெற்றுகின்றன. 2016லும் அதுக்கு பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு 2022லும்.
இதிலே அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட நாடாக இந்தியா தான் இருக்கிறது. 10 போட்டிகளில் 8 வெற்றிகளை பெற்றுகிறது இந்தியா. இந்தியா ஒரு தடவை சாம்பியன், இலங்கை ஒரு தடவை சாம்பியனாகி இருக்கிறது. இலங்கை 10 போட்டிகளில் 6 போட்டிகளில் வெற்றி, 4 போட்டிகளில் தோல்வி. இதற்கு அடுத்த இடத்திலே பாகிஸ்தான் இருக்கிறது. 10 போட்டிகளில் 5 போட்டிகளில் வெற்றி, 5 போட்டிகளில் தோல்வி. ஆப்கானிஸ்தான் 8 போட்டிகளில் 4 போட்டிகளில் வென்று இலங்கை பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு பிறகு இருக்கிறது. பங்களாதேஷ் 7 போட்டிகளில் 3 போட்டிகளை வென்றிருக்கிறது. பங்களாதேஷை போலவே 7 போட்டிகளில் 3 போட்டிகளில் வெற்றி பெற்று 4 போட்டிகளில் தோற்றிருக்கின்ற மற்றொரு அணி இப்பொழுது முன்னேறி வருகின்ற ஒரு ஆசிய அணியான ஐக்கிய அரபு அமீரகம். இதற்கு பிறகுதான் வருகிறது ஒமான் அணி, 3 போட்டிகளில் 1 வெற்றி. இதுவரை ஹாங்காங் தான் 5 போட்டிகளை ஆடி 5 போட்டிகள் எந்த ஒரு போட்டியிலும் வெல்லவில்லை. இது ஆசிய கிண்ண போட்டிகளில் 2020 சர்வதேச போட்டிகளில் ஒவ்வொரு அணிகளும் பெற்றிருக்கின்ற பெறுபேறுகளின் அடிப்படையிலான வெற்றி தோல்விகள். ஒரு போட்டியில் அதிகமான ஓட்டங்களை குவித்த அணியாக இந்தியா இருக்கிறது. இந்தியா 212 ஓட்டங்களை துபாயிலே வைத்து ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக கடந்த 2022 இடம்பெற்ற ஆசிய கிண்ண போட்டியின் போது பெற்றுக் கொண்டது. இந்தியாவை தவிர வேறு எந்த அணியும் இதுவரை 200 ஓட்டங்களை கடக்கவில்லை. பாகிஸ்தான் 193 ஹாங்காங்குக்கு எதிராக, இந்தியா 192 ஹாங்காங்குக்கு எதிராக, இலங்கை 184 பங்களாதேஷுக்கு எதிராக, பங்களாதேஷ் 183 ஓட்டங்கள் இலங்கைக்கு எதிராக என்று இந்த பட்டியல் இருக்கிறது. அதிகமான ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட அணியாக. மிக குறைவான ஓட்டங்களுக்கு இந்த ஆசிய கிண்ண 2020 போட்டிகளில் தன்னுடைய விக்கெட்டுகளை இழந்த அணியாக ஹாங்காங் இருக்கிறது. 38 ஓட்டங்களுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக சுருண்டு போனது. ஐக்கிய அரபு அமீரகம் இந்தியாவுக்கு எதிராக 81 ஓட்டங்களை எடுத்தது, 9 விக்கெட்டுகளை இழந்து. ஐக்கிய அரபு அமீரகம் பங்களாதேஷுக்கு எதிராக 82 ஓட்டங்கள், பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக 83 ஓட்டங்கள். இவைதான் 100 ஓட்டங்களை விட மிக குறைவாக பெறப்பட்ட ஓட்ட எண்ணிக்கை. துடுப்பாட்ட சாதனைகளுக்கு செல்வோம். இதுவரை இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடர்களில் அதிகமான ஓட்டங்களை குவித்தவர் விராட் கோலி. அவர் இப்பொழுது 2020 சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டார். எனவே இம்முறை அந்த சாதனை வேறு ஒருவரால் முறியடிக்கப்படலாம். விராட் கோலி 10 போட்டிகள் 9 இன்னிங்ஸில் 429 ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். 85.5 என்ற மிக பெரும் சராசரியோடு ஒரு சதம் 3 அரைச்சதங்கள். முகமது ரிஸ்வான் 6 இன்னிங்ஸில் 281 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார், 3 அரைச்சதங்களோடு. ரோஹித் சர்மா 9 இன்னிங்ஸில் 271 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார், 2 அரைச்சதங்களோடு. பாபர் ஹயாத் ஹாங்காங் நாட்டு வீரர் 5 இன்னிங்ஸில் 235 ஓட்டங்கள். ஆப்கானிஸ்தானின் இப்ராஹிம் ஜட்ரான் 6 இன்னிங்ஸில் 196 ஓட்டங்கள். பானுகு ராஜபக்ச இம்முறை இலங்கை குழாமிலே இல்லை, இவர் 6 இன்னிங்ஸில் 191 ஓட்டங்கள். சபீர் ரஹ்மான் 181, நஜிபுல்லா ஜட்ரான் 176, முகமது உஸ்மான் இவர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் வீரர், அவர் 176 ஓட்டங்கள். மஹமுதுல்லா 173, பாத்து நிசங்க 173, குசல் மெண்டிஸ் 155, அதுபோல ரஹ்மானுல்லா குர்பாஸ் 152, ஷைமான் அன்வர் ஐக்கிய அரபு அமீரகம் 151. இவர்கள் தான் 150 ஓட்டங்களுக்கு மேலே இதுவரை காலமும் இந்த ஆசிய கிண்ண போட்டிகளில் பெற்றுக் கொண்டவர்கள். அதிகப்படியான தனிநபர் ஓட்ட எண்ணிக்கைக்கு சொந்தக்காரர் விராட் கோலி. இதுவரை ஆசிய கிண்ண போட்டிகளில் 2-2 சதங்கள் தான் பெறப்பட்டிருக்கின்றன. ஒன்று விராட் கோலி ஆட்டமிழக்காமல் 122 ஓட்டங்களை ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக எடுத்தார். 2016ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஆசிய கிண்ண போட்டியின் போது ஹாங்காங்கின் பாபர் ஹயாத் 122 ஓட்டங்களை எடுத்தார் ஒமான் அணிக்கு எதிராக. இது தவிர குர்பாஸ் 84, ரோஹித் சர்மா 83, சபீர் ரஹ்மான் 80 ஆகியன அடுத்தடுத்த அதிகப்படியான ஓட்ட எண்ணிக்கைகளாக இருக்கின்றன.
இதுவரை இடம்பெற்ற ஆசிய கிண்ண போட்டிகளில் அதிகமான சிக்சர்களை விளாசியவராக நஜிபுல்லா ஜட்ரான் இருக்கின்றார், 13 6 ஓட்டங்கள். ஆப்கானிஸ்தானின் ரஹ்மானுல்லா குர்பாஸ் 12 6 ஓட்டங்கள். ரோஹித் சர்மா இதுவரைக்கும் 12 6 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். விராட் கோலி 11, பாபர் ஹயாத் 10, குசல் மெண்டிஸ் 9, பானுகு ராஜபக்ச 9, அதுபோல சூரியகுமார் யாதவ் இப்போது இந்திய அணியின் தலைவர், அவர் 8 6 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். பந்து வீச்சாளர்களின் சாதனைகள் பார்த்தால் அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவராக புவனேஸ்வர் குமார் இருக்கின்றார். ஒரே ஒரு பருவகாலத்தில் 6 போட்டிகளில் அவர் எடுத்த விக்கெட்டுகள் 13. அம்ஜத் ஜாவேத் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பந்து வீச்சாளர் 7 போட்டிகளில் 12 விக்கெட்டுகள். முகமது நவீத் மற்றொரு UAE பந்துவீச்சாளர் 7 போட்டிகளில் 11 விக்கெட்டுகள். ரஷீத் கான் ஆப்கானிஸ்தான் 8 போட்டிகளில் 11. ஹர்திக் பாண்டியா இந்தியாவைச் சேர்ந்தவர் 8 போட்டிகளில் 11 விக்கெட்டுகள். அல் அமீன் ஹுசைன் பங்களாதேஷின் பந்துவீச்சாளர், அவர் 5 போட்டிகளில் 11 விக்கெட்டுகள் எடுத்திருக்கிறார். வனிந்து ஹசரங்க 6 போட்டிகளில் 9 விக்கெட்டுகள். இம்முறை அவர் உடல் ரீதியாக ஆரோக்கியமாக தயாராகி விடுவார் என்று எதிர்பார்த்து அவரது பெயரும் இடப்பட்டிருக்கின்றது இலங்கை அணியிலே. மிகச்சிறந்த பந்து வீச்சாளர்களாக ஒரு போட்டியிலே மிகச்சிறப்பான பந்துவீச்சு பிரதியை வைத்திருப்பவர் புவனேஸ்வர் குமார். இவர் 4 ஓட்டங்களை கொடுத்து 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக. ஷடாப் கான் 8 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். முகமது நபி 17 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். லசித் மாலிங்க 26 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். இதுவரை 5 விக்கெட் பிரதி எடுக்கப்பட்டது ஒரே ஒரு சந்தர்ப்பம், அது புவனேஷ்குமாரினால் மட்டும். இதுவரை குறிப்பிட்ட சாதனைகளில் இம்முறை ஆசிய கிண்ண போட்டிகளில் எந்தெந்த சாதனைகள் முறியடிக்கப்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? காரணம், இம்முறை இடம்பெறப்போகின்ற தொடர் அதிக அணிகள் பங்கு பெற்றுவதாக, அதிக போட்டிகள் இருப்பதாக இருக்கும். அதுபோல வருகின்ற டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளுக்கான தயார்படுத்தல் என்ற காரணத்தால் எல்லா வீரர்களும் தங்களது இடத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள மிக ஆக்ரோஷத்தோடும் ஆர்வத்தோடும் ஆடுவார்கள், அர்ப்பணிப்போடும் ஆடுவார்கள். என்னை பொறுத்தவரையில் புவனேஸ்வர் குமார் கைப்பற்றி வைத்திருக்கின்ற அதிகூடிய விக்கெட்டுகளின் சாதனை முறியடிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆனால் துடுப்பாட்ட சாதனையாக இருக்கின்ற விராட் கோலியின் சாதனை, அதாவது அதிக மொத்த ஓட்ட எண்ணிக்கை சாதனை முறியடிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் சவால் மிக்கதாக இருக்கும். இரண்டாம் இடத்துக்கு யாராவது முன்னேறி வரலாம். சில வேளைகளில் கடந்த தொடர்களில் ஆடிய வீரர்கள் இம்முறை அதிக ஓட்ட எண்ணிக்கைகளை பெற்றுக்கொள்ள விடையலாம். அதுபோல சதங்கள் பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துடுப்பாட்ட சாதக ஆடுகளங்களின் அடிப்படையில். வேறு எந்த சாதனைகள் முறியடிக்கப்படும் என்று குறிப்பிடுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் போது இந்த 2025ஆம் ஆண்டு ஆசிய கிண்ண போட்டிகளை பற்றிய சில சுவாரஸ்யமான தரவுகள், அணிகளுக்கு இடையிலான பலம் பலவீனங்கள் பற்றிய முன்னோட்டங்களை தருகிறேன். இம்முறை டெஸ்ட் விளையாடும் நாடுகளான 5 நாடுகள் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகளோடு தகுதிகான் சுற்றின் மூலம், அதாவது 2024ஆம் ஆண்டு ஒமானில் இடம்பெற்ற ACC premier கிண்ண தொடர் கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் அளவில் இடம்பெற்றது. அந்த தொடர் மூலமாக தெரிவான 3 அணிகள் தான் ஏனைய 3 அணிகளாக வந்து 8 அணிகளாக ஆடுகின்றன. இதிலே ஐக்கிய அரபு அமீரகம், ஒமான் மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகள் தங்களுடைய பலத்தை வெளிப்படுத்தி இருந்தன. பல பேருக்கு ஆச்சரியமாக போனது நேபாள் அணிக்கு தகுதி வரக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போனது என்று. ஆனால் இந்த 3 அணிகளும் அந்த தொடரை மிகச்சிறப்பான முறையில் ஆடி தங்களை தெரிவு செய்து கொண்டன. எனவே 8 அணிகள் மோதுகின்ற தொடராக இம்முறை ஆசிய கிண்ண தொடர் இடம்பெறப்போகுது. இந்த 8 அணிகளில் உங்கள் ஆதரவு எந்த அணிக்கு? அதுபோல புதிதாக வருகின்ற அணிகளான பலவீனமான அணிகளாக கருதப்படுகின்ற அண்டர் டாக்ஸ் இல்லாவிட்டால் மினோஸ் என்று கருதப்படுகின்ற ஒமான், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகளில் நீங்கள் யாராவது மிக முக்கியமான வீரர்களை கவனித்திருக்கின்றீர்களா? அவர்களது பெறுபர்களை அவதானித்திருக்கின்றீர்களா? அவர்களை பற்றி குறிப்பிடுங்கள். நான் சுவாரஸ்யமான தகவல்களை அவர்களை பற்றியும் கொண்டு வருகிறேன்.
பிரிவு ஏயிலே இந்தியா, பாகிஸ்தான், ஒமான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய அணிகள் ஆடப்போகின்றன. பிரிவு பி இலங்கை மிக சிக்கலான பிரிவு ஒன்றிலே மாட்டியிருக்கிறது. பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ஆகிய அண்மைக்கால ஆசிய மிக பலமான அணிகளோடு ஹாங்காங்கும் இலங்கையின் பிரிவிலே உள்ளடங்கியிருக்கிறது. அடுத்த காணொலியில் அலசல்கள் முழுமையான விவரங்களாக உங்களுக்காக வரும். உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸாக இந்த காணொலியின் கீழே பதிவிடுங்கள். அவற்றுக்கான பதில்களோடும் சேர்த்தே அடுத்த காணொலியை கொண்டு வருகிறேன். மீண்டும் சந்திப்போம்.